ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர் பாக்குறோம். ஈஷா ஃபவுண்டேஷன் மேல coimbatore போலீஸ் எஃப்ஐஆர் போடுது. என்னன்னா, ஒரு டாக்டர் சரவணமூர்த்தின்னு இருக்காரு. அந்த டாக்டர் சரவணமூர்த்தி வந்து பாஸ்கோ ஆக்ட்ல எஃப்ஐஆர் போடுறாங்க. 12 பொண்ணுங்களை வந்து சீண்டிட்டாரு ஒரு ட்ரைபல் ஸ்கூல்ல சொல்லிட்டு எஃப்ஐஆர் போடுறாங்க. அது எனக்கு பர்சனலா அதை பார்க்கும்போது ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. என்னடா ஈஷா ஃபவுண்டேஷன் மேல எஃப்ஐஆர் போட்டாங்கன்ட்டு. உடனே எஸ்பி வந்து ஒரு ஒழுங்கான ஆள் வந்திருக்காரு, அதான் அர்த்தம். பட் உடனே அடுத்த தாட் என்னன்னா, நாளைக்கு இருந்து அந்த எஃப்ஐஆர்ல இருந்து நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, ஏன்னா மேல இருந்து பிரஷர் வந்துடும். எக்ஸாக்டா அப்படியே நடந்தது. 10 நாள் கழிச்சு நம்ம இந்த ஸ்டேஷனுக்கு வந்தோம். செப்டம்பர் 14, 17ஆம் தேதி இங்க வந்து பார்த்தோம். வந்து பார்க்கும்போது இங்க ஒரு அம்மா என்ன சொன்னாங்கன்னா, சார் இந்த கேஸ்க்கெல்லாம் என்ன சார், ரேப் கேஸே ஈஷால ஃபைல் ஆயிருக்கு, அதே வாபஸ் வாங்க வச்சுட்டாங்க. ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. ரேப் கேஸே ஃபைல் ஆயிருக்கு, எஃப்ஐஆர் ஆயிருக்கு, அதே வாபஸ் ஆயிடுச்சுங்கிறாங்க. அப்புறம் நானு, காமராஜ் சாரு, ராமகிருஷ்ணன் அண்ணன் எல்லாம் உட்காந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்தோம். செப்டம்பர் 28ஆம் தேதி 6ஆம் தேதி ஒரு பிரஸ் மீட் கொடுத்தோம். பிரஸ் மீட்ல வந்து சொன்னோம், இந்த மாதிரி வந்து ரொம்ப கொடூரமான நிகழ்வுகள் எல்லாம் அங்க நடக்குது அப்படின்ட்டு இன்ஃபார்ம் பண்ணோம். அன்னைக்கு எஃப்ஐஆர் இருக்கா, அது இருக்கா, இதெல்லாம் கேட்டாங்க பிரஸ்ல. எஃப்ஐஆர் இருந்தா போட்டுருவோமே, செய்தி போட்டுருவோமே நாங்க. ஆனா செய்தி யாரும் போடல பெருசா. காமராஜ் சார் அடுத்தது செப்டம்பர் 30ஆம் தேதி கோர்ட்டுக்கு போனாரு. கோர்ட்ல வந்து இவர்கிட்ட கேக்குறாங்க, என்ன சார் நீங்க 8 வருஷமா வந்து இதுக்காகவே வந்துட்டு இருக்கீங்க, திரும்ப திரும்ப ஹேபியஸ் கார்பஸ் போடுறீங்க, எதுக்கு போடுறீங்கன்னா? அப்ப சொன்னாரு, சார் இப்போதான் ரீசெண்டா நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கு, பொண்ணுங்களுக்கு பெண்களுக்கு அன்சேஃபான இடமா இருக்காது, எஃப்ஐஆர்ஸ் ஆயிருக்கு, ப்ரூவ் ஆகுது. உடனே அந்த அந்த குவரிக்கு
அதுல பெண் என்ன மிரட்டுச்சு, சாகு முறை உண்ணாவிரதம் இருக்க துறவி இப்படி பண்றான்னா அது டூப்ளிகேட்டுங்கிறத சொல்ல வந்தோம்.
ஆமா அது சொல்ல உடனே ஜட்ஜ் வந்து சரி இருக்கிற கேஸ் எல்லாம் லிஸ்ட் கொடுங்கன்ட்டாரு. லிஸ்ட் கொடுக்குற சொன்ன உடனே எஸ்பி வந்து நேரா ஒரு 150 பேர் கூட்டு போய் உள்ள போயிட்டாங்க. போலீஸ் மட்டும் இல்ல, அனைத்து டிபார்ட்மெண்ட் கூட்டு போய் உள்ள கூட்டு போயிட்டாங்க. நம்ம என்ன பண்றோம்னா அதுக்கப்புறம் ஃபாலோ அப் ரெகுலரா பண்ணிட்டு இருக்கோம். சோ அக்டோபர் 17 அன்னைக்கு press meet was held by Yamini and Neetha Jayakanth ஒரு கப்பல் இருக்காங்க அங்க, யாமினி இருக்காங்க. அவங்க ஒரு பிரஸ் மீட் வைக்கிறாங்க. அவங்க ஒரு பிரஸ் மீட் வச்சு எங்க குழந்தைங்களுக்கு ரொம்ப பிரச்சனை ஆயிருக்கு ஈஷா ஃபவுண்டேஷன்ல, ரொம்ப பகிரமான பிரஸ் மீட் அது. அதுக்கப்புறம் நாங்க திருப்பி ஃபாலோ பண்றோம் அவங்க கேசஸ, கம்ப்ளைண்ட் ஃபாலோ பண்றோம், எஃப்ஐஆர் ஃபாலோ பண்றோம், எல்லாம் பண்றோம். அதுக்குள்ள இடையில டிசம்பர் அந்த ரேப் ஆயிருக்கு, 2021 டெல்லி கேர்ள் ரேப் ஆனா இங்க.
நிர்பயா
அந்த ரிப்போர்ட்ல எஸ்பி கொடுக்குறாரு, இந்த மாதிரி எஃப்ஐஆர் ஆச்சு, போலீஸ் இங்கிருந்து போச்சு டெல்லிக்கு, அந்த பொண்ணு விட்ரா பண்ணிட்டா கேஸ. ஒரு பொண்ணு விட்ரா எதுக்கு பண்ணுவா? பிரஷர் இருக்கு, தெளிவா தெரியுது. இது எல்லாத்தையும் ஒரு கவுண்டர் மேன் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்தி பார்த்தோம்னா ஈஷா ஒரு ரெகுலர் கிரிமினல் இடம். சோ இதுல என்ன ஆகுதுன்னா, இந்த நிகழ்வுக்கு நடுவுல ஒரு ரொம்ப வைரலான ஒரு வீடியோ வருது நார்த் இந்தியால, ஹிந்தில.
கூப்பிடுறேன், மீட்டிங்.
அந்த வீடியோல நக்கீரன் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிட்டாங்க. அந்த டைம் எனக்கு கவனம், ஹிந்தில ரொம்ப தெளிவான வீடியோ வந்துச்சு. அந்த வீடியோல என்ன வந்துச்சுன்னா ரொம்ப தெளிவா, நாங்க வந்து இந்த மாதிரி ஒரு மா பிரத்யுத்தான்ட்டு ஈஷா ஜக்கிக்கு எழுதுது மெயில், நீ பொண்ணுங்களை அரை நிர்வாணமா உட்கார வைக்கிற, காலங்காத்தால 3:30 மணிக்கு எழுப்பி விட்டு, இது தப்பா இருக்கு, வெளியே தெரிஞ்ச அசிங்கம் ஆயிடும், காலங்காத்தால உட்கார வைக்க கூடாது, அரை நிர்வாணமா உட்கார வைக்க கூடாது அப்படிங்குது. 4:30 மணிக்கு எழுப்பி விடலாம், பட் அரை நிர்வாணம் எஸ் டு போத்துங்கிறார் ஜக்கி, ரெண்டுக்கும் எஸ்ங்கிறாரு அவர் இமெயில் ஐடி இருந்து. அந்த இமெயில பாரதி வரதராஜுக்கு அனுப்புது அந்த அம்மா. சோ இப்படி நடக்குது. இப்போ இந்த நடக்கிற செயலுக்கு நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். செக்ஷன் பாஸ்கோல செக்ஷன் 11 Dல ஒரு சின்ன பொண்ணை துணியை கழட்ட வச்சா அது குற்றம், டைரக்டா ஜக்கி மேல கேஸ் ஆகணும். நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு எனக்கு ரிப்ளை வரல, இன்னைக்கு கேட்க வந்திருக்கோம்.
ம். ஓ.
அந்தாமா யாமினியோட எஃப்ஐஆர் அவங்களுக்கு போல அது கேட்க வந்திருக்கோம். பட் யாமினி எஃப்ஐஆர் நல்லா போட்டிருக்காங்க, அது போலீஸ்க்கு நம்ம பாராட்டணும். வாங்கின கம்ப்ளைண்ட் மாதிரியே போட்டாங்க.
பட் நம்பரை மறைச்சிட்டு உள்ள படிக்க சொன்னாங்களாம், நம்பர் தெரியக்கூடாதுன்னு.
அது ஓகே, நம்பர் நான் நோட் பண்ணிட்டேன். சரி, எனிவே பாஸ்கோ கேஸ்னால அதெல்லாம் அந்த ஃபேக்ட்ஸ் எல்லாம் பேசவே தேவையில்லை. சோ இப்போ இது இந்த கேஸ் ஜக்கி மேல பல குற்றச்சாட்டு வந்துருச்சு. இன்னைக்கு அமெரிக்கன் ஜேர்னலிஸ்ட் ஒன்னு எழுதியிருக்காங்க, கன்னை இம்போர்ட் பண்ணியிருக்கான் சார், இல்லீகல் கன்னை வர வச்சிருக்கான் இந்தியாவுக்கு.
ம்.
போலீஸ் அந்த கன்னை கண்டுபிடிச்சிட்டு அவன் பிரதரை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களா 2010ல. ரவீந்திர வாசுதேவன்ட்டு உள்ள போட்டிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டிருக்காங்க
என்ன
2010லயா?
2010ல.
அமெரிக்கால இங்க சார்.
அமெரிக்கால கன் இங்க வந்திருக்கு,
இந்தியா
இங்க வந்தனால.
இந்தியாவுக்கு வந்திருக்கு, கண்டுபிடி சிலைக்குள்ள வச்சு கடத்திருக்கான்.
ஒரு சிலைக்குள்ள வச்சு கடத்தி
அதுல அவன் அண்ணன் உள்ள போயிருக்கான் ஜெயில. அது இன்னைக்கு ஒரு ஜேர்னலிஸ்ட் ஒன்று போட்டிருக்கா, அதை நம்ம விசாரிக்கிறோம்.
இன்னைக்கு தான் தெரியுது.
டெய்லியும் ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா வந்துட்டு சார்
நித்யானந்தா கொல்றதுங்கிறது இது சிறப்பான விஷயம்.
அந்த நித்யானந்தாவை கொல்றதுக்காக. சரி, இவங்க ரெண்டு பேரும் அடிச்சு சாப்பிட்டாலும் நம்மளுக்கு ஒரு கவலை இல்லை, அந்த நாடு உருப்பிடும் அது சொன்ன மாதிரி.
நாடு உருப்படும்.
பட் ரொம்ப முக்கியமானது இதுதான். ஸோ ஸ்ட்ரிங் ஆஃப் கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கு. Jaggi has to be exposed at any cost. அதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம்.